ஹே, அனைவருக்கும் வணக்கம். இன்று ஹாலோவீன் பார்ட்டிக்கு சந்தைக்கு எப்படி மிட்டாய் கொண்டு செல்லலாம் என்பதை பற்றி ஒரு புதிய வீடியோ வந்திருக்கிறது. இதை பார்த்து நம் ஹீரோக்களுடன் சேர்ந்து வெறுமனே விடுவோம்.
இப்படிதான் வேடிக்கையான தோற்றமுள்ள ஹக்கி வக்கி அவன் கரங்கள் மற்றும் கால்கள் எவ்வளவு நீளமாக உள்ளன என்பதை காண்க. ஹா, முழு அளவிலான பாம்பா பொம்மை வந்துவிட்டது. உங்களிடம் என்ன இருக்கிறது? சமூகத்தில் எந்த இனிப்பையும் கொண்டு வர வேண்டாம்.
இப்போது நீங்கள் செல்லலாம்.
சரி, ஓம், நீ யாரடி? ஒரு எலும்பு கூட ஆள். உன்கிட்ட எந்த கற்கண்டு இருக்கிறதா?
அங்கே இல்ல.
நன்றி.
டங்கரை ஃபாலோ.
வா, எவ்வளவு குளிர் பாட்டி. நாங்கள் கடினமாக கொண்டாட்டம் பண்ண போகிறோம். ஆனால் முதலில் சில சுவையான எலும்புகளுடன் தொடங்க போகிறோம். இல்ல, நான் பைத்தியமில்லை. அவற்று உண்மையில் மிகச் சுவையானவை.
நான் அவற்றை எப்படி செய்தேன் எனது உங்களுக்கு காட்டுகிறேன். இது எளிது. எனக்கு ஒரு மார்ஷ்மெலோ மற்றும் நீளமான குச்சிகள் தேவை. நாம் இதையெல்லாம் சேர்த்து அதை உடையுடன் இணைக்கிறோம். இது சூப்பர் மார்ஷ்மெல்லோ எலும்பு கூட. அதை உன் மீது அணிந்து கொண்டு விருந்திற்கு செல். உங்க பசித்துக் கொள்ள மாட்டீங்க. அருமையான இசை டிஜே, ராத்திரி எங்கும் கலக்கலாம்.
அவோ, எவன் அந்த பெண்? அவளுக்கு ஒரு பாட்டி மாதிரி தோணுகிறது. ஆனால் ஓ, காத்திரு, அவசரம் செய்யாதே.
நிறுத்து.
ஓப்பர், இங்கே மிட்டாய் கொண்டு வர முடியாது என நீ உணர்கிறாயா? சரியா? சரி, உட்கொள்ளுங்கள்.
நீங்க யார்? ஒரு ஜாம்பி? ஓ, இது ஒரு வாழ்க்கை. பாருங்க, அந்த எளிமையான யுக்திகளால் என்னை பயமுறைக்க முடியாது. சொல்லுங்க, உங்களிடம் ஏதாவது காந்தி இருக்குதா? நான் சரிபார்க்கிறேன்.
அந்த பரிசுகள் நீ உட்கையிலே மறைத்து விட்டாயா? ஓ, ஆ, ஊ, உன் கையை என்ன ஆச்சு? நீ உண்மையில் ஒரு ஜாம்பி வா? ஓ, நீ எனக்கு தெரியப்படுத்தி இருக்க வேண்டும் தோழா. சரி, இங்கே வா. நீ போகலாம், ஆனால் என் மூளை சாப்பிடாதே.
நான் இறுதியில் ஆண்டின் கட்சிக்கு வந்துவிட்டேன். ஜாம்பி என நடிப்பது நான் நினைத்ததை விட கடினமானதாக இருந்தது. ஆனால் முக்கியமான விஷயம் என்னவென்றால் நான் காபியை உள்ளே கொண்டு செல்ல முடிந்தது. நான் அதை எப்படி செய்தேன் என்று உங்களுக்கு காட்டுகிறேன். அது எனது பொழுதுபோக்கு இனிப்பு கொண்ட ஒரு செயற்கை கை.
சரி, இலவசம். ஆ, மிட்டாய் இல்ல.
உங்களை
ஓ, இல்ல,
எதுவும் இல்லை. ஓ, அடியில நீ சுமந்து கொண்டிருக்கிறாய். ஓ, அது மூளை இனிப்புதானே? சற்றே இதை தொட்டு பார்ப்பேன். ஹா, அது கம்மியா?
அட, அது மிகவும் வலிக்கிறது.
அது சரி.
தேவா, அது என் உண்மையான மூளை. சரி, நன்றி.
பை. இப்போது என் கம்மி மூளை வடிவிலான செம்மையான ஐடியாவை பார்க்கும் நேரம். அருமை.
சுவையாக இருக்கிறது. நான் இல்லாமல் முடியவில்லை. ஓ, அந்ததை பார். நம் விருந்தில் ஜாம்பிகள் இருக்கின்றனர். ஓ கடவுள்! ஊ, அவள் எனது சிறிய மூளைப்பாகத்தை சாப்பிடப் போகிறாள். ஆஹா, உண்மையிலேயே அருமையா உள்ளது. அப்படியா?
மிக்க நன்றி.
மிக்க நன்றி. இது உண்மையிலேயே நல்லதா இருக்குது.
இந்த இடம் தானா மிகவும் பிரபலமான பார்ட்டி நடக்கிற இடம்?
ஓ
என்ன? உனக்கு என்ன வேண்டும்? இனிப்புகளா? நான் அவற்றை சாப்பிட மாட்டேன். ஹூம். ஓ, உண்மையாவா? அந்த பல்லுகளுக்கு என்ன நடந்தது? கமீஸ், அதுதான். ஹூம், நான் அதுடன் என்ன செய்ய வேண்டும்? நான் அதை அங்கே போட்டு விடுவேன்.
ஓ, மற்றொரு வாம்பர். ஆ, அது என்ன? உன் பற்களை கூட. ஹே வா.
அவை மூன்று நூறு வருடங்கள் பழமையானவை. ஆ, இனிய இரவு வாழ்த்துக்கள்.
இந்த இடம் எடுத்து வர என்றே தயவு செய்து. நாங்கள் கொஞ்சம் இல்லையா? ஓ, அந்த பற்கள் அழகாக இருக்கின்றன.
பரவாயில்ல. நானும் ஒரு ஸ்நாக் சாப்பிட போறேன். உங்களுக்கும் சாப்பிட.
என்னால் வீட்டிற்கு சென்றுவிட்டு படுக்க போக காத்திருக்க முடியவில்லை. ஓ, இது புதுசா இருக்கு. ஹலோ மாலபிசென்ட்.
என் அருகில் பேசுகிறாயா?
விலை உணவுகள் இருக்கிறதா என்று பார்க்கலாம்.
இங்கே வரும் சர்க்கரை காட்டு.
மலேபிசென்ட் இவ்வளவு இனிப்பு உண்பவள் என்று தெரியவில்லை.
ஓ இல்ல.
இப்போது நீங்க பைபாஸ் பண்ணி செல்லலாம்.
போ.
விருந்தினர்கள் வருவதற்கு முன் அனைத்து பனி பொன்னையும் வாங்கிவிடுவோம். அரே, இன்னொன்று உள்ளது. ஒரு கழிப்பறையா? சுவாரஸ்யமான தேர்வு. ஹம், உன்னிடம் ஏதோ இருக்கிறது. யா!
ஓ, மன்னிக்கவும்.
சரி.
ஓ, அவ்வளவு குழு
கேட்டுக்கு.
ஹே, எல்லாரும் ஒரு அருமையான ஹாலோவின் பார்ட்டி கொண்டாடுங்கள். நான் இறுதியாக உள்ளே நுழைந்தேனு. நான் இங்கே கொண்டு வந்தது என்ன தெரியுமா? ஓ ஹே, ஓ, ஆனால் இது விசித்திரமாயிருக்கு. இது மிகவும் ருசிகரமானது. கொஞ்சம் போப்புற படிக்கலாமா?
ஓ, இது மிகவும் நல்லது. இல்லை, உண்மையாகவே இது இனிப்பு. நான் இதை எப்படி செய்தேன் என்று உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
நாம் ஓர் யோ குக்கீகளை நூடெல்லாவை தேவைப்படும். இப்ப எல்லாவற்றையும் கலந்து விடுவோம்.
நீங்கள் தக்க சிதைவிலான நிலையை உருவாக்க உங்கள் கைகள் தேவைப்படும். அதை சிறுநீராக வடிவமைக்கிறீர்கள்.
அதுதான் கழுத்தில் தூக்கம் போடாமல் நான் கிளிகளை கொல்ல கேண்டேன்.
ஓ, மிக்க நன்றியான இசை. ஓ, ஹலோ ஹார்லி குவின், அதுவும் அருமை. உங்களிடம் ஒரு நல்ல பேட் இருக்கிறது. நான் சிறுவனாக இருக்கையில் பேஸ்பால் விளையாடினேன். நான் ஒரு முறை அடிக்க முயற்சிக்கலாமா? ஆஹா, பழைய நல்ல நாட்களை நினைவுபடுத்துவோம்.
ஒரு நிமிடம். இது என்ன? கிட்கேட். இனிப்பு அனுமதி இல்லை. நானே எடுத்துக்கொள்கிறேன். நான் குறைந்தது ஒன்றையாவது வைத்துக் கொள்ளலாமா? சரி, நான் பார்ட்டிக்கு செல்வேன். பை. ஓ ஓ பரவாயில்லை. ஓ கடவுள், நூதன. நான் சிறிடத்திலிருந்து உன்னால் பயந்திருந்தேன்.
அனைத்து நன்மைகளுக்கும் சோதனை செய்வோம். ஹூம், எதுவும் இல்லையா? நன்றாக வேலை செய்யலையோ என்னவோ. சரி, ஹாலோவீன் விருந்துக்கு வரவேற்கிறேன்.
ஆஹா, அட்டாசியர் அருகில் மிட்டாய் மூணும் வழியில் தான் கொண்டு வந்தேன். அது அவ்வளவு கடினமில்லை. நண்பர்களே, உங்களுக்காக தேர்வு செய்க. ஹே, இந்த மாதிரியான இனிப்பு இன்றைக்கே நான் சுவையானது.
ஆஹா, நான் சீக்கிரம் விடுமுறைக்கு செல்ல இருக்கிறேன். ஓ ஹலோ அந்நிய பூதம், நாம் உன்னை கண்டுபிடிக்க வேண்டும். தயார்? உன்னிடம் சாக்கரை பொருள் ஏதேனும் உள்ளதா என்று பார்ப்போம். ஆஹா, இந்த கண்ணுக்குள் சான்றி சாக்கரை பொருள் இருக்கிறது. அதை எனக்கு தா. கொஞ்சம் விளையாடு.
கூல். ஏய் நண்பா, எனக்கு கொஞ்சம் ஊஞ்சலாகி இருக்கிறது. எனக்கு திரும்ப கண்களை கொடு.
அன்று.
நன்றிக்குகள்.
அட, இது கடினமாக இருந்தது. ஆனால் நான் அதை கடந்து வந்தேன். இப்போது இந்த கம்மி இனிமையை எடுத்துக்கொள்வோம். வாவ், இப்போது முழு இரவுக்கும் எனக்கு ஆற்றல் கிடைத்துவிட்டது. அனைவரும் நடனமாடுங்கள். வாருங்கள் குழந்தைகளே, உடல்களை அசைத்து பாருங்கள்.